வாடா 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 வாடா, என்னடா அவுட் ஆக்கிவிட்டேனே நீ, என்னடா ஒரு சின்ன பையன் சொல்லி உன்னை பவுலிங் போட சொன்னா அண்ணனை அவுட் ஆக்கிவிட்டேன் அப்படின்னு உள்ளுக்குள்ள யோசிச்ச கோலி வெளியே வந்துட்டு, தம்பி ஐயா கொடு, உன் வயசு என்ன? ஏய் உன் வயசு என்னன்னு கேட்டேன். அண்ணே என் வயசு இருபத்தி ரெண்டுண்ணே. வெரி குட், இதே மாதிரி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணணும் ஓகே அப்படின்ட்டு வந்துட்டாப்லையா. ப்ராக்டிஸ் செஷனில் இந்தியா வர்சஸ் பங்களாதேஷுடைய இரண்டாவது டெஸ்ட் மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருக்கிற இந்த ப்ராக்டிஸ் செஷனில் நாலு ஓவர் போட்ட ஒரு இளம் வீரர் ஒருத்தர் வந்துட்டு இரண்டு முறை அவுட் ஆக்கிட்டாரா நம்முடைய Virat Kohli அவர்களை. அவரை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. என்னன்றதை பார்க்க போறோம் இந்த video. Boys and girls, hi from Bala. ஏ உன் வயசு என்ன அப்படின்னு Virat Kohli கேட்ட அந்த வீரர் யாரு அப்படின்னா லக்னோவை சேர்ந்த இருபத்தி இரண்டு வயது ஒரு இளம் வீரர். அவர் அலம் அப்படின்னு அழைக்கப்படக்கூடியவர், லக்னோவை சேர்ந்தவர். ஏங்க லக்னோவிலேருந்து வந்திருக்கீங்கன்னா மிஸ்டர் ஜம்ஷத் ஆலம், நீங்கள் நெட்ஸில் போடுறீங்கன்னா எப்படி எங்கள் Virat Kohli அவுட் ஆகலாம்? அண்ணே என்னன்னு உங்களை அவுட் ஆக்கிட்டு வரேன், நீ வெரி குட்னு சொல்லிட்டு வர. ஏய் இங்கே இருந்தேன் நான் போய் கேட்டு வரேன் அவனை. ஏய் சும்மா இருடா, அவன் வந்தான் அவுட் ஆக்கினா போயிட்டான்ல, அதோட விடு நீ. ஏ எப்படின்னு ஒரு ப்ராக்டிஸ்க்கு வந்தான்னா உங்களை ரெண்டு தடவை அவுட் ஆக்கிடுவான் அவன். ஆமாம், அவன் ஒரு ஃபாஸ்ட் பவுலர், அவுட் ஸ்விங் நல்லா போடுறான், இருந்தாலும் இது கான்பூர் ஸ்பின்னுக்கான கிரவுண்டுன்னு, இதில் எப்படி அட சும்மா இருடா, அவன் வந்தான் அவுட் ஆக்கினா போயிட்டான்ல விடுறா அப்படின்னு கேட்க மாட்டேங்கிறாங்களாம். இந்த பக்கம் திரும்பினீங்கன்னா இன்னொரு கூட்டம், அண்ணே நீங்கள் வந்து Virat Kohli யே இல்லைண்ணே, நீங்கள் அந்த Virat Kohli இல்லை, நான் பார்த்து வளர்ந்த Virat Kohli யே இல்லை. நீ பார்த்து வளர்ந்தனா நான் என்ன ஆதாமிய காலத்தில் வந்தனா இல்லை காந்தி காலத்தில் வந்தவனடா? ஏ எனக்கே முப்பத்தேழு வயசு தானடா ஆகுது, என்ன எதுக்குறா இழுக்கிறீங்க அந்த காலத்துல தான்? சும்மா இருந்தே நீங்கள், நான் உங்களை பார்த்து வளர்ந்தேன், உங்களை ஒரு சின்ன பையன் அவுட் ஆகிட்டு போகிறான், எனக்கு மனசு ஒரு மாதிரி வலிக்குதுன்னு. வலிக்குதா? வலிக்குதுன்னா போய் பாம் தேய்ச்சிக்க, ஏய் போடாந்தாண்ட அப்படின்றதான் Virat Kohli. அதனால் Virat Kohli அவர்களுடைய இந்த ப்ராக்டிஸ் செஷனை பார்த்து குழப்புறாங்க எல்லாரும் போட்டு. உடனே ஐயோ போச்சு, அவுட் சைடு ஆஃப் ஸ்டம்ப்ல இவருக்கான எரர் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு, ஒரு இளம் வீரர் இவர் அவுட் ஆக்கிட்டார், என்னடா என்ன என்ன புரியல எனக்கு. ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயசு வீரர் ஒருத்தர் ஒரு பதினேழு வயசு பையன் போட்டு இது வரைக்கும் கிரிக்கெட்ல வாழ்க்கையில் அவுட்டே ஆனது கிடையாதா? ஒரு பிராக்டிஸ் செஷனு, கான்பூர் வந்து ஸ்பின்னுக்கான ஒரு பிச்சு, அங்கே ஒரு ஃபாஸ்ட் பவுலர் போட்டு அவுட் ஸ்விங் பண்ணி அவுட் ஆகிறாருன்னா ஏன் Virat Kohli னா அவர் அவுட் ஆகிறதுக்கு இந்த உலகத்தில் யாருமே கிடையாதா? ஏன் ஒரு மனுஷனை வந்து நிம்மதியாக விளாடவே விட மாட்டேங்கிறீங்க? அவர் பாட்டுக்கு ஏதோ வராரு போறாரு, நடுவில் வந்து கிரிக்கெட் அவர் நிம்மதியாக வாழ விடாமல் செய்யறதுக்காக இந்த மாதிரி எதனா கோல்மால் வேலைகளை பண்ணிக்கிருக்காங்க. அதனால் இதெல்லாம் நம்ம வந்து தட்டி கழிச்சிடணும். Virat Kohli என்பவர் நம்ம இந்தியாவுக்காக அடித்த ரன்களை எடுத்து சொன்னோம்னா நாள் போதாது. அதனால் அவரை மாதிரி ஒரு வீரரை வந்துட்டு இந்த ஒரு டெஸ்ட் மேட்ச் வச்சு நம்ம வந்துட்டு ஒரு முடிவுக்கு வரவே கூடாது. அவருக்கான ஒரு ஃப்ரீயான ஒரு இடத்த விட்டானே நீங்கள் ஆடுங்கண்ணே, நீங்கள் ஃப்ரீயாக விட நவரு மூ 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 மேன் அப்படின்னு எல்லாரும் நவுத்தி விட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு அவங்கள ஜாலியாக விளாட விட்டீங்கன்னா அவரை மாதிரி ஒரு மிக சிறந்த வீரர்கள்லாம் அற்புதமான விளையாட்டை விளாடுவாங்க. அடுத்து ஐபிஎல் பற்றின ரிட்டன்ஷன் செய்திகள்லாம் கட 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 கடன்னு வந்துட்டு இருக்குது. அந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு செய்தியை போட்டு நம்மளை மண்டை கோளாறு பண்ணி நம்மளை இந்த வீடியோ பேச விட்டாங்க. அதனால் வந்து நான் இந்த டென்ஷன் அப்படியே சூடு தணிச்சு விட்டுட்டு வந்து அடுத்த வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். ஐபிஎல் பற்றின அட்டை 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 அட்டன்னு சும்மா தேனடையான அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது ஒரு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பல. நீங்கள் முக்கியமாக color Kannadi cricket சேனலை வரப்போகிற அடுத்தடுத்த பிக் டோர்னமெண்ட்ஸ் எல்லாத்துலேயும் சூப்பர்பான கண்டென்ட்ஸை காத்துக்கிட்டு இருக்கீங்க, வெயிட் பண்ணுறீங்க. ஐபிஎல் கிரிக்கெட் எல்லாத்துலேயுமே ஒரு தமிழ் சேனல் செம்மையாக கண்டென்ட் பண்ணணும்ப்பா அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. சூப்பரான நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய ஷோஸ்லாம். Stay tuned to Color Kannadi Cricket. அடுத்த வீடியோ நான் வந்து பார்க்குறேன். Okay bye.